அருப்புக்கோட்டை கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். நீங்க யாரு? அருப்புக்கோட்டையா? வந்துடுங்க வாங்கோ. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் ஏற்றிய தீபத்தினுடைய ஜோதி போல உள்ளுக்கு சிவத்துவமும் கருப்பசாமியுடைய அருளும் உங்க வீட்டுக்குள்ள பரிபூரணமா இருக்கு. சொன்ன வாக்கு தவறாம உன் பிள்ளைக்கு நான் வேலையை வாங்கி தந்தாச்சு. இனி ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும், பொம்பளை பிள்ளை தான் கிடைக்கும்னு உத்தரவு. ஏற்றுக்கிடுவீங்களா? கால் வந்துட்டு வா. எழில் காஞ்சி காமாட்சி உனை காணும் திருக்காட்சி, நெஞ்சில் இருளோட்டும் அருள் நிலவு முகம் காட்டும். பொம்பளை பிள்ளை பிறக்கும், காமாட்சின்னு பேர் வச்சுக்கா, வெற்றி உண்டு.
மருமக பிள்ளை பேசவே மாட்டேங்குது.
அவருடைய மனத்தை பக்குவப்படுத்தணும், அவ்வளோதானே?
கட்டிலிருந்து விடுவிக்கணும். கட்டுப்படுத்தணும்.
சரி, அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம். அதே அருப்புக்கோட்டை எல்லை கணவன் மனைவி. வாங்கய்யா வாத்தியாரையா, கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். அப்படியா? பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக வாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலை. என்ன பிள்ளைக்கு எப்படி இருக்கு? வாங்க பக்கத்துல. 2.25 ஆண்டுகள் சனி கிரகம் சரியில்லைன்னு சொல்லி சோசியக்காரர்கள் சொன்னாங்களா? போய் பார்த்தீங்களே? அதனால நீ பார்க்குற தொழிலில் கூட உனக்கு மன வருத்தம் இருக்கும், வருமானங்கள் குறையும், வீட்டுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம் வரும், ரெண்டு பேரும் மனசை அடக்கி கம்முன்னு உட்காருங்கன்னு சொல்லியிருப்பாங்களே, சொன்னாங்களா? கால் வந்துட்டாங்க. பார்த்தியாடா என்ன கிளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறே? இப்போ உனக்கு தொழிலை விருத்தி பண்ணி தரணும், கடன் படாமல் காப்பாற்றணும், வேற என்னப்பா வேணும்?
என்ன தொழில் செய்யலாம்?
என்னென்ன தொழிலெல்லாம் மைண்டில் வச்சிருக்கிற?
பிஸ்னஸ் நடத்துறியா?
நீங்க சொல்லுங்க. பண்றது பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்னு நீங்க தான்.
1 2 3 4 6ஆம் இடத்தை பார்த்தேன். அது எனக்கு சரி வராதே. ராகு கேது நல்லா இருக்கான். எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான பிஸ்னஸ் நடத்திக்கிறியா? டிவி, கிரைண்டர், என்ன மிக்சி, ஃபேன், இந்த மாதிரி பொருள்களை வச்சு விநியோகம் செய். கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணி தரேன். வெற்றி உண்டு மகனே. இந்தா இதோ இந்த ஐப்பசிக்குள்ள அமைஞ்சிரும். பணமும் தந்தாச்சு, நல்ல மனமும் தந்தாச்சு. அசத்து கர்மசாமிக்கு என் பிள்ளையின் வாழ்க்கையில ஒரு சில மன வருத்தங்கள் இருக்கு, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாங்க. யாரு உங்களுக்கு பிள்ளை? யாரு? ஏன் மறைஞ்சு மறைஞ்சு நிற்கி? கரெக்டாக முன்னால் வாங்க. கால் வந்துட்டு வரலாம்.
அந்த தொழில் ரொம்ப மோசமாக இருக்கு. எந்த தொழில் பண்ணாங்கனாக்கா பையனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு பின்னால போய் பார்த்தேன் நான். கருப்பசாமி, பத்திரகாளி அம்மா எல்லாரும் இருக்காங்களே உங்க ஊர்ல. யார் அது இருக்கிறாங்களா? ஒரு 3.75 ஆண்டுகளுக்கு முன்னால ஏற்பட்ட சோதனையில செய்வன வைவன நடந்திருக்கும்னு சொல்லி கொஞ்சம் பணத்தெல்லாம் செலவழிச்சு நஷ்டப்பட்டு ஏமாந்திக்கலாம்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதெல்லாம் உண்மைதானே? கால் வந்துட்டு வா. நீங்க இருக்காப்பா, கெட்டிக்காரங்க, நல்ல செலவழிச்சிருக்காங்க. வரலாம். இப்போ உன்னுடைய தொழில் முடக்கமும் பல லட்சங்கள் நஷ்டமும் 2 நபர்களால பண ஏமாற்றமும் நடந்திருக்கு.
ஆ
உண்மையா? அந்த ஏமாந்த பணத்தையும் வாங்கி தரேன், உங்க தொழிலையும் ஊக்கம் பண்ணி ஏக்கி தரேன்.
ஆ சார்.
என்னடா பண்ணிடுவோம்.
சரி சார், ஒன்று.
உனக்கு இப்போ பொண்ணு கிடைக்கணும், ஒன்று எனக்கு பிடிக்கல அப்படின்னு நானா சொல்லுதேன், பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க.
சரி சார்.
அதனால அந்த பொண்ணு கிடைக்குமா, அந்த வசியம் எனக்கு வந்தாச்சான்னு பார்த்தேன். என்ன நாளைக்கு காலையில் என்னைய பார்த்துட்டு போ, உன் கல்யாணத்துக்குரிய விஷயத்தை பூரா பண்ணித்தரேன். இந்தாப்பா, நல்லாரு.
எது 100 டிக்கெட் போட்டாலும் 20 டிக்கெட் தான் சாமி.
எல்லா டிக்கெட்லாம் சேரும்.
ஐயப்பன்
வார்த்தையை மட்டும் கொஞ்சம் அடக்கியாச்சுன்னா நம்ம ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம்.
ஆடுங்க.
எஸ், புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன்.
Right sir. ஆ சாமி.
ஓகே, வார்த்தையை அடக்கணும், கொடுக்கக்கூடிய இடத்துக்கு கையை நீட்டணும்.
சரி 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 சரி.
எங்க கருப்பசாமிக்கு அதே அருப்புக்கோட்டை எல்லை விரதம் தாங்கிய மகன். வாடா தம்பி, என்னடா விரதம் இருந்திருக்கிறேன்?
மனதில் ஒரே என்னடா விரதம்? என்ன விரதம்?
எப்பயுமே சாமி இருக்கும் சார்.
எந்த சாமிக்கு?
குலசாமி
எங்க இருக்காரு?
மாலையம்மா பாப்பாத்தி நொண்டி கருப்பு நொண்டி கருப்பு.
என்ன வேணும் உங்களுக்கு?
தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருக்குது.
கால் வந்துட்டு வா. Tongue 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 tongue. என்ன கோடாங்கி சத்தம் கேக்கு? உன் சாமியை ஒரு சாமியை கெட்டிட்டாங்கன்னு ஒருலாம் சொல்லுதப்பா.
எந்த சாமி சாமி?
அந்த மாலையம்மா என்பவளைத்தான் மனமடக்கி கொண்டுட்டாங்க.
சரி
நொண்டி கருப்பு ஒன்று தான் ஊர்வலம் வருகுதப்பா. புரியுதா?
சரி.
அதனால அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ 1.5 வருஷமாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் இருக்கும்.
ஆமாம்
உன்னுடைய பணங்கள்லாம் தேவையில்லாமல் நஷ்டப்பட்டு கடன்பட்டிருப்ப. உன் கூட இருக்கிறவங்க உன்னைய பற்றி புறம் பேசி உன் உள்ளத்தை புண்படுத்திட்டாங்க. அதனால் ஏற்பட்ட விளைவு தான் இது. அதை கட் பண்ணி உன்னை வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. கூப்பிடுங்க கருப்பசாமிய.
காட்டு மாயப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, சாய்ந்த பொண்ணுக்கார கருப்பசாமிக்கு.
இந்தா மகனே, தொழில் ஓங்கியாச்சு, தெய்வ துணையும் கிடைச்சாச்சு. சந்தோஷமாடா.
சாமியை கட்டினது எப்படி சாமி இருக்குது?
அடுத்த உத்தரவுல அதை அவுத்து விட்டுருவோம்டா. போயிட்டு வா நீ.
சரி சார்.
வாமா பெண்மகளே, வா, கால் வந்துட்டு வா. நீ வந்து காத்து. அம்மா உங்களல்ல பெரியம்மா, உங்களுக்கெல்லாம் அப்படியே உத்தரவு கொடுத்தேன். நீங்கள் வாங்க. சாமி கூப்பிடலை, இருந்தாலும் உன்னை நான் கூப்பிட்டு கனிதரணும்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. மாறி வரும் உலகத்திலே கருமாரி நீ இருந்தாய். வாங்க, நேராவது. மாரியம்மன் கோயில் எங்க இருக்குமா? பக்கத்துல இருக்காளா? வலம் வருவாள் அக்கினி சட்டி எடுத்து ஆனந்த ரூபிணி. என்ன வேணும் உனக்கு?
அக்கா பிள்ளைகளுக்கு மாலை
உனக்கு கேட்காத ஒரு காரணத்தால தான் உன்னைய நான் கூப்பிடலை. நீ கேட்கறது உன் சகோதரி பெத்த பிள்ளைய. சரி, உன் மனசை ஆறட்டும்னு வந்தேன். உன் பிள்ளையில 2 பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு மாலை எடுத்து கொடுத்துருவோம். இந்தா வந்தாச்சு. அடுத்த செவ்வாயிலிருந்து ஆரம்பிக்கும். மங்களம் பெறுவாய், ஆனந்தமும் அடைவாய். ஓ கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர், திருச்சி.
திருச்சி பக்தராக திருச்சி.
எப்படி வாங்க பையன் பேக் வச்சு எப்படி வாங்க.
என்ன மெட்ராஸ்னாலும் வருவீங்க, திருச்சினாலும் வருவீங்களா? ஆ? கருப்பசாமி எனக்கு தொழிலும் நடக்கணும், என் பிள்ளைகளுக்கு விருத்தியும் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவனுக்கு வாப்பா. என்னடா எந்த ஊருடா உனக்கு? அப்படியா, கம்மாக்கரையில் கருப்பசாமி இருக்கானாடா? கால் ஒன் ட்வாப்.
கொஞ்சம் உள்ள நிற்க சொல்லி பாருடா, அவன் தலையில் இருக்கும், அவன் கேட்பான்.
பெரியம்மா நீங்க ஏன் நிக்கிறீங்க இங்க வந்து? அது பிறகு பார்ப்போம், உட்காருங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நல்லா உட்காரு. ஒரு ஈராண்டு காலங்களாக உடல்நிலைகளெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனையும் துயரங்களும் ஏற்பட்டு, ஐயா அறியாமலே நான் செத்துக்கிட்டு போயிடுவேனோ அப்படிங்கிற பயமெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சான். உண்மைதானே? அதெல்லாம் நடந்தது எப்படி? இயற்கையா மாந்திரிகமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க ரெண்டு மனத்திலையும் ஓடுச்சுல. நடந்தது மாந்திரிகம்தான். அதுல இருந்து உங்களை மீட்டி காப்பாத்தித்தாரேன்.
சரி சார்.
ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில மனக்குழப்பமும் வருத்தமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் பையன். ஆமாம்
சொல்லுக்கடங்காதவை சூரத்தனங்களை எல்லாம் உங்கள்கிட்டயே காட்டி உங்களையே தாக்கி உங்களையே வருத்தப்பட வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம். சாவரன்னு மிரட்டுறாங்க.
என் பையனுக்கு
அவனை கொஞ்சம் அப்படி அரட்டி அடக்கி வச்சா போதுமா?
போதும் சார்.
கால் வந்துட்டு வா.
என் புள்ள உயிர் பிச்சை எனக்கு வேணும். என் பொண்ணோட பேசணும், என் பையன் நல்லா இருக்கணும்.
அழாதம்மா அழாதம்மா அழாதம்மா, அழுதவங்களே எனக்கு பிடிக்காதம்மா. உன் பையனை திருத்தி தாரேன். மனசை வருத்தி தான் திருத்த முடியும்.
சரி சார்.
நீ அதுல வருத்தப்படக்கூடாது.
இல்லை சார்.
இப்ப நீ கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா, கடன் தீராத கடனா இருக்கு.
அப்படி பாத யாத்திரையா கூட எங்கேயாவது போயிடலாமா கருப்பசாமின்னு இருக்கியான்னு நொந்துக்கிறதையா. அப்படிலாம் நீ வருத்தப்பட வேண்டாம். இந்தா உனக்கு தொழிலும் தாரேன், பணமும் தாரேன், உன் பிள்ளைய திருத்தியும் தாரேன். அள்ளி தரலாம்னு தான் நினைச்சேன். இல்லை அவன் இன்னும் கொஞ்சம் என்னைய கும்பிட வேண்டியிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக படியாளன்னு சொல்லியாச்சு. அதான் எடுத்ததில் கொஞ்சம் தான் தந்திருக்கேன், இன்னும் தருவேன். வந்துக்கிட்டே இரு மகனே, வாழ்க கருப்பசாமிக்கு.
வரேன் சாமி, வரேன் சாமி.
அதே திருச்சி மாநகர் எல்லாம் என் மனைவி வழக்கை தீர்த்து வெற்றியாக்கிட்டாங்கன்னு கேட்டு வந்தவங்க. வழக்கு இருக்கா உங்களுக்கு? கோர்ட்டில் வாங்க. கோர்ட்டில் வழக்கு இருக்கா?
வீடு.
ஆ உட்காருங்க, கால் வந்துட்டு வா. எங்கே நீயோ? யாரா தம்பி நீயா? அப்பாவும் அம்மாவுமா? வா முதல்ல வா.
இன்னும் தள்ளி உட்காந்துக்கணும். முன்ன தள்ளி உட்காருங்க.
அங்கே தள்ளி இருந்தீங்கன்னா நான் எங்கே அங்கே எட்டி வந்து எந்த கொடுக்க முடியுமா?
இன்னும் தள்ளி உட்காருங்க.
வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய வீட்டினுடைய பின்பக்கத்தில் ஒரு சுவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இருக்கா? சாமி, இந்த சுவர் நாங்கள் நல்லா தானே வச்சுருந்தோம், ஏன் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால், அந்த வீட்டில் நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டி பொறாமையால் தகடு சொருவி எங்களை எடுத்துட்டாங்களே ஐயா. கால் வந்துட்டு வா. நீ உட்கார்றா எலி, சின்ன எலி உட்கார். ஏய் வா. அதனால இப்போ உங்களுடைய மனையில நீங்களே வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனையும் வழக்குகளையும் கொண்டு வந்து விட்டு உங்களை விரட்டணும்னு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருந்து உங்க உரிமையை வாங்கி தந்தா போதுங்களா? ஒருத்த மட்டும் என் கையில இருக்கிறது என்னது? என் கையில என்ன இருக்கும்? <laughs> ஒருத்த மட்டும் ஆயுதத்தை காட்டுறேன், புரியுதா? அதை நான் பிடுங்கி போட்டுருவேன், அடக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க மூணு வரும். ஓ
தம்பி சேர்ந்து இருப்போம்.
என்னப்பா இதையும் சொல்லி கும்பிடு. கர்மசாமிக்கு கண்ணை மூடி உட்கார பாப்பா, என்னைய மட்டும் பிரார்த்தனை செய். இந்தா அந்த டாக்குமெண்ட்ல உங்க பக்கம் நியாயம் இருக்குப்பா, படிச்சு பார்த்துட்டேன். உங்களுக்கு நான் வெற்றி ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். கொஞ்சம் பணச்செலவு இருக்கும், அதை பெருசாக நினைக்காண்டாம். அந்த பணம் நானே தருவேன். இந்தா வச்சுக்கோ வாப்பா. ஆ
கடை நாங்கள் ஓடவே முடியாது.
இந்த அந்த விபூதியை கொண்டு வை, இந்த பணத்தை கல்லால் கொண்டு போடு, ஆனந்தமாக இரு. தம்பி அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு ஏற்பாடாயிருக்கு, போயிட்டு வா. ஓ கர்மசாமிக்கு இல்லை, ஏய் பணத்தில் கவனம் இல்லாமல் சிதறடிக்கிறியே, அந்த கணக்கு ஒரு ரூபா எடுத்து போட. கர்மசாமிக்கு அதனால சீர்படுத்த முடியல, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. கால் வந்து சொல்லலாம். <laughs> முருகா, என்ன முருகப்பெருமான் வராரு, என்ன விஷயம்? முருகன் எங்கப்பா இருக்காரு?
500.
போவியாங்க?
சுந்தரம் எல்லாம் போகணும். முருகன் நம்ம
இஷ்ட தெய்வமா? உனக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ பணம் வேணும். உன் பிரச்சனை அதுதான். பணம் தந்துட்டா நீ ஓகே பண்ணிடுவ. இந்த அந்த ஆவணிலேயே உனக்கு தொழில் அமைக்கக்கூடிய பணத்தை தரேன். கொஞ்ச நேரம் கண்ணாடியை கலந்துட்டு என்னைய மட்டும் நேரம்.
கண்ண மூடி.
உன் எண்ணம் நிறைவேறிடுதுப்பா, வெற்றி அடைவாய், மகிழ்ச்சியும் அடைவாய், மன சலனம் இல்லாமல் சென்று வா. கர்மசாமிக்கு என்ன சொன்னாங்க?
ஏதோ முட்டை வைக்கணும்னு சொல்லி வச்சாங்க.
வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. இன்னொரு ட்ரிப் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க.
கால் வந்துட்டு வா.
10 மாதம்.
ஒரு பக்கத்து டியூப் கொஞ்சம் மைனஸாக இருக்குது சொன்னாங்களா? இன்னொரு டியூப் நல்லா இருக்குது. இப்பொழுது வச்சால் அந்த கருமுட்டை வந்து சீராகும், வேற எந்த தடையும் ஏற்படாது அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது உண்மையா இருக்குமா அப்படி என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்னடா சாமி இப்படி ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் சொல்லுதாரு, மிமிக்ரி பண்றாரான்னு ஒருத்தன் கேட்கறான் உள்ள. அப்பச்சே அப்பச்சே அதப்பச்சே. இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. உங்களெல்லாம் ஒரு சந்தோஷமா கொண்டாடணும்னு தான் நான் அப்படி பேசுறேன். என்னப்பா தம்பி தண்ணி இருக்கணுமா? உன் பிள்ளைக்கு குழந்தை கிடைச்சிரும். 2 குழந்தை ஜனனமாகக்கூடிய நிலைமை இருக்கு. 11, 12, 13வது ஆள் யாருயா? அப்படியா? யாரு? ஆ ஆ கோம்பை. நீங்களாம் போய் உட்காருங்க, பிறகு கூப்பிடுறேன், பயந்துராதீங்க. இருங்கோ இருங்கோ இருங்கோ.
கோம்பை பக்தராக கோம்பை.
சொத்து சம்பந்தமாக மனம் உடைந்து வந்தது யார்? சொத்து சம்பந்தமாக கால் வந்துட்டு வரலாம். வரலாம்பா வரலாம்பா. அறியாமையில உன்னுடைய சொத்து அடுத்தவனுக்கு மாறிச்சா, அறிந்து மாறிச்சா?
அறிஞ்சுதான்.
செஞ்சது குற்றம் தானடா.
அப்புறம்
பின்ன இப்போ திருப்பணும்னு சொன்னா எப்படி முடியும்?
பணம் இருந்தால் சாமி நமக்கு வரல. சொத்து அவங்க வேணும்னாங்க, கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு அந்த அமௌண்ட்டை நான் செக் பண்ணி தந்தா போதுமா? கண்ண மூடி உட்கார, வருமானம் பார்க்கட்டும். கால் வந்துட்டு வா. பேங்கில் பணம் இருக்க, உனக்கு ஏன் தரலவன்? ஏய் வரலாம்ப்பா, வா வந்து உட்கார். மணப்பாறை எங்கேயும் போயிடாத, முறுக்கு வாங்கிட்டு வா, உட்காரு. கண்ணை முடிக்காப்பா.
இந்தா 3 முறையாக அந்த பணம் உனக்கு வந்து கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன். நாளை காலை என்னைய பார்த்துட்டு போ. இந்தா. அதே கோம்பை எல்லை மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள். பையனை பத்தி எதுவும் கேட்குறீங்களா? கால் வந்துட்டு வாங்க. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான என்று பெயரு விட்டால். இன்னொரு தரம். பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. உன் மனதுக்குள்ள ஒரு நேர்மையை வச்சிருக்க. அதனால நம்ம பிள்ளை எப்படி நம்ம மனசுக்கு மாறுபட்ட குணத்தோடு அவன் இருந்தாலும் அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும். நம்ம காலத்துக்கு பிறகு அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிடுவான். நம்ம கடமைக்கு இப்போ இருக்கிற இந்த களங்கத்தை தொடச்சி எப்படியாவது இடைஞ்செல்லாமல் ஆக்கி தந்தா போதும் அப்படின்னு கேட்க வந்திருக்கியான். வேற என்ன செய்யணும்? ஐப்பசிக்குள்ள ஜாதகம் பொருந்திரும். வெற்றியாக்கி தரேன், கல்யாணத்தை நடத்தி தரேன். வெற்றி. அதே மாதிரி என் மகனுக்கு கல்யாணத்தை வெற்றியாக்கி தந்துருங்கன்னு கேட்டு வந்த பெண்ணடியாள். சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா, அது இன்னி உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நானே முன்னின்று நடத்தி தந்தா போதுங்களா? மன வருத்தம் இல்லாம முடிச்சு தரேன், புகழோடு நடத்தி வைக்கிறேன். வெற்றி உண்டும்மா. அந்த இடம் சம்பந்தமாக கேட்காம போறியே, அது தப்பு இல்லையா? இந்தா அந்த வீடு கட்டத்துக்கு முன் பணமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? என்ன தொழில்னு? கால் வந்துடலாம். உங்க சகோதரர்கள்லாம் எங்க இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்களா? தங்கமா இருக்காங்களா? பித்தளையா இருக்காங்களா? இன்னொரு தரம் கால் வந்து.
பித்தளையில தங்கம் முலாம் பூசி இருக்காங்க. சரிதானா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த விவசாய தோட்டத்துக்குள்ள ஒரு 1.5 வருஷமா கொஞ்சம் மகசூல் விஷயமும் பண விஷயமும் நஷ்டமா இருக்கு. ஏதோ இந்த காடுகரையை நம்பியே வாழ்ந்து சலித்து தட்டிடுது. அதனால அதுல நஷ்டம் வராமலும் காப்பாற்றணும், கடன் படாமலும் காப்பாற்றணும்.
என்ன இருக்குது?
என்ன உண்மை தானே?
கடையில்
அந்த கடனை நான் தீர்த்து தாரேன்.
பாப்பா
பாப்பா பத்தி பேசுறதுக்கு மட்டும் பௌர்ணமி வர கால அவகாசம் இருக்கு. அதனால தான் நான் வாயை திறக்கல.
பின்னாடி பக்கம் ரொம்ப கால்சியம்.
பக்கத்தில் வரலாம். அந்த எதிரியை அடக்கி தந்துடுறேன், பணமும் தாரேன், விவசாயத்தை வெற்றி ஆக்குறேன். முருகா கால் வந்துட்டோடா தம்பி. சி, அசிங்கமா இருக்க. என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்பு இன்னும் நோய் அந்த இது இன்னும் உடம்புல ஒரு மாதிரியாக தான் இருக்குது. வந்திருக்கு.
கண்ணு மூடு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாருப்பா. இந்தா
விவசாயம் ஒன்றும் விவசாயம் இல்லை.
இந்தா இதை கொண்டாங்க வை, விவசாயம் பெருகும்.
மகள் கல்யாணம் வச்சிருக்கேன்.
நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு காங்கேயம்.
காங்கேயம் பக்தரான காங்கேயம்.
முல்லை மலர் மேலே மொய்க்கு வண்டை போலே. குழந்தை கேட்டு வந்தவர்கள் கால் ஒன்று வரலாம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். குழந்தை பாக்கியத்தில் தடையில்லாமல் வெற்றியாக்கி தாரப்பா. என்ன பிள்ளை வேணும்? ஆ,
இந்த பிள்ளைங்க நல்லா
ஆம்பளை பிள்ளையே கிடைக்கும். கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. இந்தா நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு இழந்த பணத்தை மீட்டணும். இழந்து போன பணத்தை கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்துக்கு நான் போய் பார்த்தேன்பா. தொழில் முடக்கம் என்று ஒரு தவறு நடந்திருக்கிறது. அதனால ஒவ்வொரு முறையும் முதலீடு பண்ணுவதற்கு கூட பணம் பற்றாக்குறையும் மனவேதனையும் அடைந்து கொண்டிருப்பீர்கள். சம்பளம் கொடுக்கறதுக்கு கடன் வாங்கி உபாதை அடைந்து துயரம் அடைந்து கொண்டிருப்பீர்கள். இந்த நிலைகள்லாம் நடக்கு. அந்த தொழில் முடக்கத்தை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதும்லாம் கால் விட்டுறலாம். அற்புதமாகிய அருள் பெரும் வழி விட்டு நிற்கணும். மறதியார அதே இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு மஞ்ச துணியில கட்டி இந்த காசு பணத்தோடு அதை ஹோட்டல் வாசல்ல வை, கட்டி போட்டுக்கோ. ஜனம் வரும், பணமும் வரும். சென்று வருக. அடுத்த உத்தரவுல தான் கையை பற்றி பேசணும்னாச்சு. முதல்ல தொழிலை தான் கேட்கணும்னு முடிவு. அதான் விஷயம். வரணும்ல. கருப்பசாமிக்கு கருப்பசாமி ஒரு பேட்ட பணத்தை கொடுத்துட்டு நான் ஏமாந்து நிற்கேன் ஐயா, யார் யா எனக்கு வாங்கி தருவா உன்னை தவிர நான் யாரை நம்ப சொல்லுதீங்க என்ன? என்ன வயிற்று வலிக்கா உனக்கு? என்ன இடுப்பு பிடிச்சல? இது எக்ஸசைஸ் செய். நல்ல காலில் விடலையா? இன்னொரு தான் விழுந்தாங்க. சிலை ஒன்று நேரில் வந்து உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அன்னைக்கு இருந்த ஆசைக்கு இன்னைக்கு பட்ட அவதி போதும். அன்னைக்கு இருந்த ஆசைக்கு இன்னைக்கு படுகிற அவதி போதும். எப்படியோ என் பணத்தை வாங்கி தந்துருங்க சாமி. அவன் வந்து இடம் மாறி இடம் மாறி போய் மனமாறி மனமாறி போய் அவன் இன்னாட்டும் பிறவாட்டும்னு சொல்றதானே தவிர எனக்கு விஷயம் நடக்க மாட்டுக்கு. அவன் தருவானா தரமாட்டானா, இல்லை வேற எந்த